பூமியிலே தற்காலிகமாக நாம் இருக்கிறோம். இந்த பூமியை ஆண்டவர் தற்காலிகமாக வாழ நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த பரலோக சந்தோஷத்தை அனுபவிக்கும்படியாக சபையை தேவன் கொடுத்திருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. பரலோக ராஜ்யத்தை அனுபவிக்கும்படியாக, அந்த பரலோக ராஜ்யத்தினுடைய ட்ரையல், அந்த பரலோக ராஜ்யம் எப்படி இருக்கும் என்பதற்கு ஒரு அடையாளமாக இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி ஒரு அந்த பரலோகத்துக்குரிய ஒரு ட்ரையலாக தேவன் சபையை கொடுத்திருக்கிறார். ஆமென். அப்ப பரலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த ராஜ்யமானது எப்படி ஒரு மனிதன் சபையிலே வரும் பொழுது அவன் சந்தோஷப்படுகிறானோ, சபையிலே வரும் பொழுது அவனுடைய துக்கம் நீங்கி இருக்கிறதோ, சபைக்கு வரும் பொழுது அவன் எப்படி ஆவியானவரால் நிரப்பப்படுகிறானோ, எப்பொழுது ஒரு தேவனுடைய விசுவாசி தேவனுடைய ஆலயத்திலே வரும் பொழுது தேவனுடைய பிரசன்னத்திலே நிரம்புகிறாரோ, அதே போலதான் பரலோக ராஜ்யம் இருக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அப்ப இந்த பரலோக ராஜ்யம் சீக்கிரமாய் வரப்போகிறது. அந்த பரலோக ராஜ்யத்திற்கு நாம் போக வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்தம் நமக்கு மிக மிக அவசியமானது. அல்லேலூயா. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவன் என்ன செய்ய முடியாது, தரிசிக்கவே முடியாது. நம்முடைய தேவன் வானத்தில் இருக்கிறார். நம்முடைய தேவன் பரிசுத்தராக இருக்கிறார். அதனால பரிசுத்தமாக இருக்கிறபடினால நாம் எல்லாரும் என்ன செய்யணும், பரலோக ராஜாவை பார்க்கக்கூடிய பிள்ளைகள் எப்பொழுதுமே என்ன செய்யணும், பரிசுத்தத்தோடு நிரப்பப்பட்டவர்களாக நாம் இருப்பது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப இந்த உலகத்துக்குரிய ஒரு சந்தோஷமானது, இந்த உலகத்தினுடைய சந்தோஷம், இந்த உலகத்தினுடைய குணாதிசயங்கள், இந்த உலகத்தினுடைய காரியங்கள் எல்லாமே உல்லாசமானதாக, களியாட்டம் நிறைந்ததாக, இந்த உலகத்தினுடைய காரியங்கள் எல்லாம் சிற்றின்பம் நிறைந்ததாக இருக்கிறது. ஆனால் பரலோக ராஜ்யம் சிற்றின்பம் உடையதல்ல. பரலோக ராஜ்யம் நிறைவான சந்தோஷம் உடையது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அந்த பரலோக ராஜ்யத்திலே போகும் பொழுது அவர்கள் செபிக்கிறவர்கள், வேதம் வாசிக்கிறவர்கள், பாடல்களை பாடுகிறவர்கள், ஆண்டவருக்காக வாழ்கிறவர்கள், அவர்கள் தேவனாலே அடையாளம் போடப்பட்டவர்கள். அல்லேலூயா. அப்ப இன்றைக்கு நாம் செபிக்கிறோம், இன்றைக்கு நாம் தேவ சமூகத்திலே தரித்திருக்கிறோம், இன்று ஆண்டவருக்காக ஜீவிக்கிறோம் என்று சொன்னால் இவர்கள் யார் என்று சொன்னால் தேவனை அவர்கள் ஆராதிக்கும்படியாக, தொழுது கொள்ளும்படியாக தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அல்லேலூயா. முடிவில்லாத தேவனுடைய ராஜ்யத்திலே நாம் சேர்த்து கொள்ளப்படும்படியாக ஆட்டுக்குட்டியானவருடைய நாள் மிக சீக்கிரமாக இருக்கிறது. இந்த ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்திற்கு ஆயத்தமாக்கப்படும்படியாக, கடந்து செல்லும்படியாக ஆண்டவர் நம்மை பரலோக ராஜ்யத்திற்கு கூட்டி சேர்க்கிற ஜனங்களை ஆண்டவர் சபையிலே வைத்திருக்கிறார். ஆமென். ஒரு நித்திய சந்தோஷம் நமக்கு பரலோகத்தில் இருக்கிறது. இந்த சபையில் இருக்கக்கூடிய சந்தோஷமானது இது தேவன் கொடுக்கக்கூடியதான ஒரு முன்மாதிரியான ஒரு சந்தோஷம். இது தேவனுடைய பந்தியானது, தேவன் ஆசரித்த அந்த பந்தி, தேவன் கொடுத்ததான அந்த மகிமை, தேவனுடையதான அந்த பரிசுத்த ஆவியினால நிரப்பப்படுகிறதான அந்த மகிழ்ச்சியானது இது தேவன் கொடுத்த இப்பொழுது கொடுக்கப்பட்ட ஒரு சாதாரணமான ஒரு தற்காலிகமானது. ஆனா பரலோக ராஜ்யத்துல நிலைவரமான சந்தோஷம் நமக்கு இருக்கிறது. ஹல்லேலூயா. அங்கே மரித்தவர்கள் எல்லாரும் பரலோக ராஜ்யத்துல தேவனோடு கூட அவர்கள் சேர்க்கப்படுவார்கள். ஆண்டவருடைய நாள் சீக்கிரமாக இருக்கிறது. இவர் நம்முடைய நேசர், இவர் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. ஏசாயா 25:9 வாசிக்கிறோம், இதோ இவரே நம் தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களி கூர்ந்து மகிழுவோம். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக நாம் என்ன செய்தோம்? காத்திருந்தோம். அப்ப ஆண்டவருடைய வருகைக்காக நாம் பரலோக ராஜ்யத்திலே செல்லும்படியாக சபையில நாம் என்ன செய்கிறோம்? காத்திருக்கிறோம். ஆமென். அப்ப தேவனுக்காய் காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் என்ன செய்வதில்லை? வெட்கம் அடைவதில்லை. அல்லேலூயா. அவர்கள் நாணம் அடைவதில்லை. அவர்கள் எல்லா நாளும் தேவனுடையதான வருகையை வாஞ்சிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். காத்து தவிக்கிற கற்புள்ள கன்னிகை, அவள் எப்படி ஒரு கன்னிகை காத்து தவிக்கிறாள், அதே போல தேவனுடைய சபையானது ஆண்டவருடைய வருகைக்காய் காத்து தவித்துக் கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய பரலோக ராஜ்யத்திலே கேருபீன்களும் சேராபீன்களும் தேவ தூதர்களும் பிரதான தூதர்களும் சூழ நின்று தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆராதனை ஸ்தலத்திற்குள்ளாக தேவன் நம்மை கூட்டி போக போகிறார். அல்லேலூயா. அந்த ஜனங்களை ஆண்டவர் இந்த ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள். இது தேவன் நம்மா தேவனுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள். இவர்கள் என்ன செய்கிறார்கள்? பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகள் சபையார் ஒழுங்குள்ளவர்களாக இருக்கிறார்கள். அல்லேலூயா. உலக ஜனங்கள் பரிசுத்தம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். உலக ஜனங்கள் ஒழுங்கில்லாதவர்களாக இருக்கிறார்கள். எப்பொழுது சபைக்குள்ள தேவனுடைய பிள்ளைகள் வருகிறார்களோ அவர்கள் பரிசுத்தமுடையவர்கள், அவர்கள் ஒழுங்குள்ளவர்களாக தேவன் அவர்களை மாற்றி இருக்கிறார். அல்லேலூயா. மற்றவர்களைப் போல அவர்கள் அல்ல, அவர்கள் தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுகிறார்கள். அப்ப இன்றைக்கு தேவனுடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு சபையில வாழுகிற தேவனுடைய பிள்ளைகள் சபைக்குரியதான சிந்தையுடையவர்களாக இருக்க வேண்டும். இந்த சபையில் இருக்கிற பிள்ளைகள் என்ன செய்யக்கூடாது? இந்த ஐஸ்வர்ய மயக்கம் என்பது நம்முடைய வாழ்க்கையில பிசாசு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஆயுதமாக இருக்கிறது. ஆண்டவர் மெய்யாகவே தேவனுடைய பிள்ளைகள் அவர்கள் சம்பாதிக்க பலனை தருகிறார். உபாகமம் 8ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது நாம் வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் என்ன செய்கிறார் அம்மா? வாசிங்க. உபாகமம் 8:18.
உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக.
உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக.
அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த
அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த
தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறவர்களுக்கான
ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை தருகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அப்ப இந்த உலகத்திலே நாம் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கும்படியாக பலனை தருகிறவர் யார்? நம் தேவனாகிய கர்த்தர். அல்லேலூயா. அவர் பலன் கொடுத்தாதான் என்ன செய்ய முடியும்? நம்ம சம்பாதிக்க முடியும்னு பைபிள் சொல்லுது. ஆமென். அப்ப சம்பாதிக்கிற பலனை தருகிறவர் அவர். அப்படி பலனை கொடுக்கிற தேவன் அதோடு கூட என்ன செய்யறாருன்னா ஒரு எச்சரிப்பை தர்றாரு. நீதிமொழிகள் 11:4 வாசிங்க. சங்கீதம் 62ல வாசிங்க. சங்கீதம் 62:10. சங்கீதம் 62:10.
கொடுமையை நம்பாதிருங்கள்.
கோபாக்கினை நாளில் ஐஸ்வர்யம் உதவாது, நீதியோ மரணத்துக்கு தப்புவிக்கும்.
சரி, சங்கீதம் 62:10.
கொடுமையை நம்பாதிருங்கள், கொள்ளையினால் பெருமை பாராட்டாதிருங்கள், ஐசுவரிய விருத்தியினால் இருதயத்தை அதின்மேல் வைக்காதிருங்கள்.
கொடுமையை நம்பாதீர்கள்.
அல்லேலூயா. ஐஸ்வர்யத்தின் விருத்தியினால் இருதயத்தை அதன் மேலே வைக்காதேயுங்கள்.
வைக்காதிருங்கள்.
அப்ப ஒரு ஐஸ்வர்யம் விருத்தி அடையும் பொழுது இந்த பண ஆசை வந்து விடுகிறது. அப்ப இன்னும் நிறைய இருக்கட்டும், இன்னும் நிறைய இருக்கட்டும்ங்கிற ஒரு என்ன செய்யணும், இன்னும் நிறையணும், இன்னும் நிறையணுங்கிற ஒரு எண்ணம் வந்து கொண்டே இருக்கும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய ஐஸ்வர்யம் விருத்தி அடையும் போது உன் இருதயத்தை என்ன செய்யாத, அதன் மேலே வையாத. சம்பாதிக்க நான் தான் பலனை தர்றேன்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்படியே சம்பாதிக்க பலனை கொடுத்தாலும் ஐஸ்வர்யம் வந்து உனக்கு எக்ஸ்ட்ரா ஆகுறப்ப நீ அதன் மேல என்ன செய்யக்கூடாது, உன்னுடைய மனசை வைக்க கூடாது. நீதிமொழிகள் 11:4 வாசித்தோம், கோபாக்கினை நாள் ஐஸ்வர்யம் உதவாது. அப்ப ஆண்டவருடைய வருகையில ஐஸ்வர்யத்தை வச்சு நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. நீதிமொழிகள் 11:28 வாசிக்கிறோம். தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் என்ன செய்வானாமா? தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான். அவன் ஃபால் டவுன் ஆயிருவான். அவனால் என்ன செய்ய முடியாது, பரலோக ராஜ்யத்துல வந்து சேர முடியாது, விழுவான். அப்ப இந்த ஐஸ்வர்யவான்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷனுடைய கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமான பலவித இச்சைகளினாலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது.
நேராய்
சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளினாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கு.
குத்திக்கொண்டார்.
இப்படிதான் லவோதிக்கேயா சபையார் வாழ்ந்தாங்க. அந்த லவோதிக்கேயா சபையாரை பார்த்து ஆண்டவர் என்ன செய்றாரு? எச்சரிக்கிறார். இன்றைக்கு லவோதிக்கேயா சபையானது பண ஆசையில் இருக்கும் என்றால் அது எல்லா தீமைக்கும் அது வேறாய் மாறிவிடும். அப்ப அது மேல இச்சித்து விசுவாசத்தை விட்டு என்ன செய்யக்கூடாது, விலகிடக்கூடாது. நமக்கு சபை தான் முக்கியம். பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சபை என்ன செய்யக்கூடாது, விட்டுட்டு பணம் சேர்த்த ஓடிடக்கூடாது. சபை தான் முக்கியம். ஏன்னா சபை என்ன செய்யும், பரலோக ராஜ்யத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகும். அல்லேலூயா. இந்த ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க ஒரு தலை விதி ஆண்டவர் என்ன செய்திருக்கிறாரு, புறஜாதிக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். தொல்லைகளை சேர்த்து குவிக்கிற ஒரு தொல்லை ஆண்டவர் அவங்களுக்கு நியமிச்சிட்டார். ஆனா இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு அப்படி ஆண்டவர் என்ன செய்யல, தொல்லையை கொடுக்கல. அப்ப நம்ம என்ன செய்யணும், ஆண்டவர் வந்து அந்த பணம் நமக்கு கிடைக்கும் பொழுது அந்த பணத்தை ஊழியத்துக்கு பயன்படுத்தணும். அல்லேலூயா. மரியாள் என்ன செய்தா, விலையேற பெற்ற நலத தைலத்தை ஆண்டவருடைய பாதத்தில ஊற்றி கர்த்தரை மகிமைப்படுத்தினான். அப்படி தேவன் என்ன செஞ்சார்? அவருடைய பேரை பைபிள்ல எழுதி வச்சார். ஒருவேளை இவன் லவோதிக்கேயா சபையை போல அவ பணத்தை சேர்த்து பரலோக ராஜ்யத்துக்கு போகணும், காசும் வீடும் நிலமும் வேணும்னு சொல்லி, அல்லது பணத்தை சேர்த்தணும் குவிக்கணுங்கிற அந்த ஒரு எண்ணம் அவளுக்கு இல்லை. ஆனா கூட இருக்கிறவங்க சொன்னாங்க, பணத்தை வேஸ்ட் பண்ணாத, உனக்கு மணி வேணும், இதை சேவ் பண்ணி வைன்னு. அவ சொன்னா கிடையாது, இதை விட ஆண்டவர் பெரியவர். அல்லேலூயா. இது அவருக்கு கொடுக்கிற பாக்கியத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். அதனால அவருடைய பேர் எழுதிட்டார். ஆண்டவர் சிலுவையில் அடிச்சு கொண்டுட்டு போகும்போது ஒரு ஐஸ்வர்யன் என்ன செய்தான்? அவனுடைய நிலத்தை ஆண்டவருக்கு எடுத்து கொடுத்தான். அல்லேலூயா. இதை எடுத்து வச்சிருக்க, ஆண்டவருக்கு கொடுத்துருங்க இந்த நிலம். அப்ப அது தேவைதான், ஐஸ்வர்யம் வேணுதான், பணம் தேவைதான், நிலம் தேவைதான். ஆனா என்ன செய்யணும்? அதை தேவனுக்கு என்ன செய்யணும்? கொடுக்கணும். அல்லேலூயா. தேவனுடைய ராஜ்யத்துக்கு அதை பயன்படுத்தணும். அதை அவன் பயன்படுத்தினான். சீமோன் பயன்படுத்தினதுனால அவன் பேரை ஆண்டவர் பரலோகத்துல எழுதி வச்சார். ரெண்டு பேர் ஆண்டவரை ஃபாலோ பண்ண வந்தான். ஒருத்தன் ஐஸ்வர்யமுள்ள வாலிபன், இன்னொருத்தன் யாரு? சகேயு. ரெண்டு பேரும் ஐஸ்வர்யவான் தான். வாலிபன் ஆண்டவர் சொல்றாரு, உன்னோட வித்து நீ என்ன செய்ய, தரித்திரனுக்கு கொடு. உன்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நிறைய காசு வச்சிருக்கிற, ஓகே, நிறைய மணி சேர்த்துட்ட, ஆனா நீ என்ன செய்ய, அதை ஊழியத்துக்கு யூஸ் பண்ணு ஆண்டவர் சொல்றாரு. ஆனா அவனுக்கு ஒண்ணும் என்ன செஞ்ச மனசு கடினம், அவன் பணம் என்னால கொடுக்க முடியாது அப்படின்ட்டு அவன் போயிட்டான். ஆனா அதே இடத்துல என்ன செஞ்சான்? சகேயு இருந்தான். அவன் ஆண்டவர்கிட்ட சொன்ன, ஆண்டவரே என்கிட்ட நிறைய ஐஸ்வர்யம் இருக்குது, ஆனா நான் என்ன செய்யறேன், ரெண்டத்துலயும் எல்லாருக்கும் நான் திரும்ப கொடுத்துறேன். இப்ப ஆண்டவர் சொல்றார், பரலோக ராஜ்யத்துல இவனை பேரை எழுதியிருக்கேன். அல்லேலூயா. ஆனா அவனுக்கு என்ன செய்யல, பரலோக ராஜ்யத்துல அவன் பேரை எழுதல. அவன் ரொம்ப துக்கமா என்ன செஞ்சான், திரும்ப போயிட்டான். அவனுக்கு அந்த சந்தோஷம் இல்லை பாத்தீங்களா? அப்ப உலக மனுஷனுக்கு, இந்த உலகத்துக்குரியவனுக்கு பரலோக சந்தோஷம் ஏன் வர்றது இல்லைன்னா, ஐஸ்வர்யத்தின் மேல மனதை வைக்கும் பொழுது அவனுக்கு பரலோக சந்தோஷம் என்ன செய்யறதில்ல, வர்றதில்லை. ஆனா இந்த சகேயு அவன் எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்த உடனே இப்ப சொல்றாரு, இவன் ஆபிரகாமின் ஹல்லேலூயா குமாரனாய் இருக்கிறானே, இவன் ஆபிரகாமின் குமாரனாயிட்டான். ஏன்னா ஆபிரகாம் பெரிய பணக்காரன். ஹல்லேலூயா சொல்லிருங்க. ஹல்லேலூயா. ஆபிரகாம் ஒரு பணக்காரன், அவன்கிட்ட சொத்து பணம் செல்வம் எல்லாம் இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் வந்த உடனே என்ன பண்ணா, ஆண்டவருக்கு அதை செலவழிச்சான், ஆண்டவருடைய ஊழியக்காரருக்கு செலவழிச்சான், ஆண்டவருடைய தூதர்களுக்கு அதை கொடுத்தான், தேவனுக்கு அதை செலுத்தணும். தேவன் அவனை ஆசீர்வதிச்சார். கர்த்தர் யாக்கோபு நிறைய கொடுத்தாரு. யாக்கோபு என்ன செஞ்சான், கர்த்தருக்கு பத்துல ஒண்ண கொடுத்து ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு அதை செலவு பண்ணான். அதனால தேவன் இஸ்ரவேலர்களை ஆசீர்வதிச்சார். அப்ப பணம் நமக்கு முக்கியம் தான். லவோதிக்கேயா சபை என்ன செய்யுது, எல்லாமே இருக்குது, இவன் நினைச்சிட்டான் ஐஸ்வர்யம்னு. ஆனா கர்த்தர் சொல்றாரு, கிடையாது, நீ ஐஸ்வர்யம் நீ சொல்லி எப்படி இருக்கிற, நீ நிர்வாணமா இருக்கிற.
நீ ஐஸ்வர்யவான்னு சொல்ற, நான் உன்கிட்ட என்ன இல்ல, உனக்குள்ள எந்த விதமான நிர்பாக்கிய, நீ பாக்கியவான் நீ நினைக்கிற, நான் பாக்கியவான், நான் வெல்த்தி மேன் நீ நினைக்கிற, கிடையாது, நீ பாக்கியவான் இல்லை. அவன் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தான். களஞ்சியங்கள் உண்டாக்கி பெரிய குடோனை கட்டி நிறைய என்ன செஞ்சான், ஆத்துமாவே நீ ரொம்ப நாள் வாழ்ந்துக்குவேன்னு சொல்லி அவன் அவனுக்குள்ள பேசிட்டு இருந்தான். அப்ப கர்த்தர் சொன்னார், மதிகேடனே, இன்று நீ செத்தா என்ன செய்யும், உன் செல்வம் எங்க போகும், உன்னுடைய திரவியம், உன்னுடைய சம்பத்து எல்லாம் எங்க போகும்? அப்ப நீ ரிச் ஆகணும், நீ வெல்த்தியா இருக்கணும்னு நீ நினைக்காத. நீ அப்படி நினைச்சேன்னா நீ எப்படி இருக்கிறியாமா, நிர்பாக்கியம் உள்ளவனா இருக்கிறாய், பாக்கியம் இல்லாதவனா இருக்கிறாய். நீ பாக்கியவான்னு சொல்ற, நீ ஆசீர்வாதமானவன் சொல்ற, ஆனா நீ யாரு கிடையாது, ஆசீர்வாதமானவன் கிடையாது. நீ யாரு? நிர்பாக்கியம் உள்ளவன். அப்ப இந்த லவோதிக்கேயா சபை மிகவும் என்ன செய்கிறது, ஒரு குருடனாக அவன் வாழ்ந்திருந்தான். அவன் தரித்திரன், நீ பரிதவிக்கப்படத்தக்கவன், தரித்திரன், குருடன், நிர்வாணி. அல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க எப்படி சொல்லிட்டாரு. இவன் நினைச்சுட்டான் எனக்கு பார்வை நல்லா தெரியுது, நான் எல்லாத்தையும் என்ன செய்யறேன், கரெக்டா நான் பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணி சேர்த்து வைக்கிறேன், எப்ப எதை வாங்கணும் என்ன செய்யணும், ரொம்ப ஞானமா செய்யணும்னு இவன் நினைச்சிட்டான். கர்த்தர் சொல்றாரு, கிடையாது, நீ குருடன். இவன் நல்ல ட்ரெஸ் பண்ணிருக்கிறான், இப்பதான் போய் ஷோரூம்ல போய் நல்ல ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து போடுறான், ரொம்ப காஸ்ட்லி ட்ரெஸ். கர்த்தர் சொல்றாரு, நீ நிர்வாணி. நீ நினைச்சுக்கிட்ட நான் ட்ரெஸ் பண்ணியிருக்கிறேன், நான் நீட்டா இருக்கிறேன், நான் ரொம்ப காஸ்ட்லியான வாகனத்துல போறேன் அப்படி நீ நினைச்சுக்கிற. கர்த்தர் சொல்ற, இல்ல இல்ல, நீ எப்படி இருக்கிற? பரலோக பார்வையில பரலோக கண்ணாடி போட்டு பார்க்கும்போது நீ எப்படி இருக்கிற? நீ நிர்வாணியாக இருக்கிறாய். அப்ப பரலோக கண்ணாடியை நம்ம நோக்கி பார்க்கணும். நம்ம காலையில தூங்குறதுன்னா கண்ணாடி முன்னால் நின்னாதான் நமக்குள்ள என்ன இருக்குது, தலை கலந்துருக்குதா, முகத்துல என்ன செய்யுது, அங்கங்க ஏதாவது இருக்குதா, எல்லாம் பார்த்து நீட் பண்றோம். அதே மாதிரிதான் பரலோக கண்ணாடியில உங்களை என்ன செய்யணும், நீங்க டெய்லி வச்சு உங்களை பார்க்கணும். பரலோக கண்ணாடியில நீங்க பாக்குறப்ப எப்படி இருக்கணும்? நீங்க நல்ல ட்ரெஸ் போட்டவங்களா, வெள்ளை ஆடை தரித்தவர்களாக இருக்கணும். அல்லேலூயா. ரட்சிப்பின் ஆடை தரித்தவர்களாக இருக்கணும். குருத்தோலை பிடிச்ச பரலோக ராஜ்யத்துக்கு போறவங்களா இருக்கணும். அப்படி இருக்கணும் சபை. ஆமென். லவோதிக்கேயா சபையா இருக்கக்கூடாது. இந்த லவோதிக்கேயா சபை பரலோக கண்ணாடியில பாக்குறப்ப இவன் குருடன், ஆனா இவன் நினைச்சுட்டான் எனக்கு நல்லா கண்ணு கிடையாது, இவன் நினைச்சுதான் நான் ட்ரெஸ் இல்ல கிடையாது. அதுதான் பரலோக ராஜ்யத்துல போறப்ப என்ன செஞ்சா, லாசரும் ஐஸ்வர்யவானும் குரு அவன் பிச்சை லாசரும் ஐஸ்வர்யவானும். ஆண்டவர் சொல்றார், இந்த லாசரு என்ன செய்யறான், ஒண்ணுமே இல்லை, அங்கேதான் இருக்கிறான். அவனுக்கு உலக பிரகாரமான எந்த ஒரு என்ன செய்யல, அவனுக்கு ட்ரெஸ் கிடைக்கல, அவனுக்கு ஃபுட்டு கிடைக்கல, அவனுக்கு எந்த விதமான திங்ஸ் இல்ல, அவன் ரொம்ப தரித்திரன் தான் இருக்கிறான். எங்க? உலகத்துல. ஆனா இவன் உலகத்துல ஐஸ்வர்யவானை பாக்குறப்ப அவன் சம்பூர்ணமா என்ன செய்யறான், வாழ்றான், நல்லா பயங்கரமா ட்ரெஸ் உடுத்துறான், கார்ல போறான் வர்றான், எல்லாமே இருக்கு, பெரிய பெரிய வீடு இருக்குது, பயங்கர மாளிகை, நிறைய ரிலேஷன்ஷிப், நிறைய விருந்து, கிளப்பு, பயங்கரமா ஓடுறான், பயங்கர விஐபி எல்லாம் வர்றாங்க போறாங்க, ரொம்ப லக்ஸூரியஸா அவன் வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஆனா அவன் கூடவே தான் உலகத்துல ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கிறான். அவனுக்கு சொந்தம் இல்ல, பந்தம் இல்ல, அவனுக்கு கிளப் எங்கேயுமே அவன் போறது இல்ல. அவன் என்ன பண்றான், எப்பவுமே ஆண்டவரை துதிக்கிறான், ஆண்டவரை சோதனை பண்றான், அப்படியே அவன் வந்துட்டு இருக்கிறான். ஆனா பரலோக கண்ணாடியில பரலோக ராஜ்யத்துல போகும் பொழுது இவன் தரித்திரனாய் மாறுகிறான். யாரு? இந்த உலகத்துல உலகத்தை திருப்திப்படுத்தி வாழ்ந்தவன்.
உலகத்துல மாம்ச பிரகாரமா வாழ்ந்தவன், உலகத்துல வந்து என்ன பண்ணிட்டானா சுயநலமாக வாழ்ந்தவன், உலகத்துல பொருளாசையோடு மாம்ச இச்சையோடு உலக ஆசையோடு வாழ்ந்தவன் பரலோக ராஜ்யத்திலே போகும்பொழுது என்ன செய்தான்? அவன் கைவிடப்பட்டான். ஆனா பரலோக ராஜ்யத்திலே அவன் பொக்கிஷசாலி, பொக்கிஷத்தை சேர்த்தல. ஆனா நிறைய பேர் வந்து ஆண்டவரை பத்தி பேசுனாங்க. ஊழியக்காரர் வரும்போது ஊழியக்காரருக்கு அவன் இடம் கொடுக்கல. ஆனா பரலோக ராஜ்யத்துல போகும்போது அதே இடத்துல அவன் பார்க்கிறான். இந்த லாசர் என்ன செய்யறான்னா பரலோக ராஜ்யத்துல ஆபிரகாமின் மடியில உட்கார்ந்திருந்தான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஏன் உட்கார்ந்திருந்தான்? அவன் தேவனை ஆராதித்துக் கொண்டே இருந்தான். உலகத்துல நமக்கு என்ன ஐஸ்வர்யம் வருதோ அதை தேவனுடைய ராஜ்யத்துல அந்த தேவனுக்கு செலுத்தி தேவனை தொழுது கொண்டு இருதயத்துல அவன் குடும்பமா எல்லாம் ஆராதிக்கிறதா ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். அந்த தேவனுக்காக அவன் விட்டு கொடுத்த ஆண்டவர் ஆராதிச்சான். இப்ப ஆபிரகாமின் மடியில இருந்தான் அந்த ஐஸ்வர்யவான். இப்ப அங்க சொல்றான், என் பிரதர்ஸ்க்கு வந்து என்ன செய்யணும்? காஸ்பல் சொல்லணும். அங்க சர்ச்சுக்காரங்களை போக சொல்லுங்க, அங்க பாஸ்டர் போக சொல்லுங்க, அங்க வந்து சர்ச்சில் இருக்கிற சபையார போய் அவங்கள போய் பார்க்க சொல்லுங்க, மீட் பண்ண சொல்லுங்க, இப்ப போய் காஸ்பல் சொல்ல சொல்லுங்க. இன்னும் அவங்க எல்லாம் அவங்க என்ன செய்யறாங்க? உலக பிரகாரமா தான் வாழ்ந்துருக்கிறாங்க. எங்க அம்மா, எங்க அப்பா, எங்க அண்ணன், தம்பி எல்லாம் இன்னும் சபைக்கு அவங்க வரல, இன்னும் இயேசு ஏத்துக்கல, இன்னும் ஊழியக்காரருடைய வார்த்தையை கேட்கல, சபையா மாறல, அவங்க இன்னும் உலக மனுஷனா தான் வாழ்றாங்க. இப்ப அவங்கள போய் நான் எனக்கு டைம் கொடுங்க, நான் போய் சொல்லி காஸ்பல் இப்ப நான் போய் சொல்றேன், நரகம்னு ஒண்ணு இருக்குன்னு இப்ப நான் போய் சொல்றேன்னு இப்ப டைம் கேட்கிறாரு. கர்த்தர் சொல்றாரு, நோ நோ, பரமா உலகத்துல இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நீ போய் சொல்லி உன் தகப்பன் கேட்கல, உன் சகோதரன் கேட்கல, உன் இனத்தான் கேட்கல, அவன் உலகத்தையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறான், சபைக்கு வர மாட்டேங்கிறான், பாஸ்டர்ட்ட வர மாட்டேங்கிறான். நீ என்ன சொன்னாலும் அவன் சபைக்கு வரலைன்னா அவன் கைவிடப்படுவான், அவன் நரகத்துக்கு தான் போவான், அவனுக்கு பரலோகமே கிடையவே கிடையாது. பரலோக ராஜ்யத்துல வரும்பொழுது அவங்க எல்லாரும் கூக்குரலிட்டு அழுவார்கள். நீ இருந்த சபைக்கு என்ன ஏன் கூட்டிட்டு போன? அப்ப உன்னை நீ ரட்சிக்கப்படாத உன் இனத்தார், உன் சகோதரர், உன்னுடைய ரத்த இனத்தார், உன்னுடைய நண்பர்கள் உன்னை பார்த்து கேட்பார்கள், கண்ணீர் விட்டு அழுவார்கள். அந்த நேரத்தில் நீ என்ன சொல்ல போகிறாய்? ஆண்டவரை பற்றிய ஒரு விழிப்புணர்வு, ஒரு சுவிசேஷம், ஒரு ஆண்டவரை பற்றிய செய்தியை ஜனங்கள்ட்ட சொல்லி அக்கினிக்காக அவர்கள் அக்கினிக்கு இரையானவர்களை, அக்கினிக்காக எழுதப்பட்டவர்களை தப்புவிக்கும்படி உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு புறப்பட்டு போ என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். லவோதிக்கேயா சபையே, நீ எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? நீ ரிச்சாக இருக்கிறாய், வெல்த்தியாக இருக்கிறாய் என்று நினைக்கிறாயா? நீ ரிச் வெல்த்தியில கிடையாது, நீ குருடனாக இருக்கிறாய். நீ தேவனுடைய சமூகத்திலே தரித்திரனாக இருக்கிறாய். நீ தேவனுடைய பார்வையில நீ எப்படி இருக்கிறாய் என்பதை சபையில ஆவியானவர் இந்த நாளில் உன்னோடு கூட பேசுகிறார். இப்பொழுதே மனம் திரும்பு, இப்பொழுதே தேவனுடைய சமூகத்திலே வா. நீ நிர்பாக்கியமானவனாய் நீ இருக்கக்கூடாது. நீ பரிதபிக்கப்பட்டவனாய் மாறக்கூடாது.
நீ குருடனாய் நிர்வாணியாக நீ தேவ சமூகத்தில் இருக்கக்கூடாது என்பதை ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறார். அப்ப இன்றைக்கு ஐஸ்வர்யவான் ஐஸ்வர்யத்தினாலே அவன் என்ன செய்யறதில்ல, நிரம்புறதில்லை. உன் பொக்கிஷம் எங்கேயோ அங்க உன் இருதயம் இருக்கும். உன்னுடைய இருதயம் ஆலயத்தின் மேல இருந்ததுன்னா நீ எப்பொழுது ஆண்டவர் ஆராதித்து கொண்டிருப்ப, ஆலயத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்ப, ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு போக மாட்ட. உன் இருதயம் உலகத்திலையும் களியாட்டத்திலையும் உலக சந்தோஷத்திலையும் இருந்தா உன் இருதயம் என்ன செய்யாது, ஆண்டவர் ஆராதிக்காது. ஆண்டவர் சபைக்கு வர்றதுக்கு உனக்கு மனசு தோணாது. பிசாசு உலக வழியில அப்படியே என்ன செஞ்சிருவான், மூவ் பண்ணி கூட்டிட்டு போயிடுவான். ஐஸ்வர்யம் விருத்தி அடையும் பொழுது அதன் மேல் உன் ஆசையை வைக்காதே. கோபாக்கினால் அந்த ஐஸ்வர்யம் உனக்கு உதவாது. தேவ ஆவியானவர் இன்றைக்கு ஆவியானவர் எச்சரிக்கிறார். பரலோக ராஜ்யத்துல நீங்க பரிசுத்தம் இல்லாம ஒரு நாளும் தேவனுடைய ராஜ்யத்தை வந்து என்ன செய்ய முடியாது, தரிசிக்கவே முடியாது. ஒரு சபையார் போகும் பொழுது, ஒரு வீட்டுக்கு போகும் பொழுது, ஒரு வீட்டுல எல்லாரும் போவாங்க. உலக மனுஷன் போயிட்டு உலக காரியங்கள்லாம் பேசிட்டு வந்துருவான். ஆனா சபையார் நீங்க போகும் பொழுது 5 நிமிஷம் போனாலும் அந்த வீட்டுல ஒரு சந்தோஷம் வரும். அல்லேலூயா. நீங்க போய் அந்த வீட்டுல போய் விசிட் பண்ணி அவங்கள்ட்ட பேசும் பொழுது ஒரு சந்தோஷம் அவங்களுக்குள்ள வரணும். உலக மனுஷன் உலக காரியத்தை பேசுவான். நான் டியூ வாங்கிட்டேன், நான் இந்த செட்ல இனி அடுத்த இதை வாங்க போறேன், இதை நான் ஒரு பொருளை வாங்க போறேன். அவன் உலக மனுஷன் அப்படி பேசுவான். இதை நாங்க போய் ட்ரெஸ் வாங்க போறேன், அந்த ஸ்டோர்ல இன்னைக்கு எல்லாம் ஆஃபர் போட்டுருக்காங்க, நான் போறேன், இதை தான் பேசிட்டு இருப்பான். ஆனா தேவனுடைய பிள்ளை நீ சபையிலிருந்து போகும் பொழுது அந்த ஜனங்களை நீ விசாரிக்கணும். அவங்களுக்காக நீ ஜெபம் பண்ணணும். அவருடைய காரியங்களுக்காக நீ என்ன செய்யணும், கண்ணீர் விட்டு அவருடைய பாரத்துல நீ பங்கெடுக்கணும். நீங்க ஜெபம் பண்ணணும். உங்க வார்த்தை அவங்களுடைய இருதயத்தை தேற்றணும். அவங்கள இடத்துல போய் அவங்கள கடனாளியா நீங்க மாத்தக்கூடாது. கடன்ல இருப்பாங்க, அவங்கள மீட்டெடுக்க நீங்க என்ன வழி அதை சொல்லணும். ரட்சிப்பின் செய்தியை சொல்லணும். சபையை குறித்து பேசணும். இயேசு கிறிஸ்துவோட நித்திய ஜீவனை குறித்து பேசணும். அவருடைய அழிவு பாதை நோக்கி அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க பேசுவாங்க, செத்தலான்னு இருக்குது, இவன் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறேன், என் புள்ள கீழ்ப்படியில, என் வீட்டுக்காரன் கீழ்ப்படியில, என் மனைவி கீழ்ப்படியில, அல்லது வீட்டுல பிரச்சனை, கடன் பிரச்சனை, இப்படிதான் அவங்க பேசுவாங்க. அவங்களுக்கு நீ என்ன செய்யணும், இயேசு கிறிஸ்துவை குறித்த விசுவாசத்தை பேசக்கூடிய ஒரு தேவனுடைய பிள்ளையாக, கிறிஸ்து இயேசுனுடைய வார்த்தையை சொல்லி தூக்கி நிறுத்துகிற பிள்ளையாக நீ அந்த வீட்டுக்கு போக வேண்டும். அல்லேலூயா. அவங்க வீட்டுல போய் ஏன் சொல்றீங்க என் வீட்டுக்காரன் இதுக்கு மேல, ஏன் சொல்றீங்க என் பிள்ளைகளை கீழ்ப்படியுது, அப்படி என்ன செய்யக்கூடாது. உன்னை குறித்து நீ தரக்குறைவா அப்படின்னா நீ ஜெபத்துல உறுதியா இல்லை, உனக்குள்ள விசுவாசம் இல்லை, நீ வந்து நானும் தானே மருந்து குடிச்சலான்னு என்ன செய்யக்கூடாது, அவங்க கூட பேசக்கூடாது. அப்படின்னா பிசாசுடைய கூட்டம், பிசாசுடைய கூட்டம் இல்லை, நீ சபையினுடைய கூட்டம். அல்லேலூயா. சபை நித்திய ஜீவனுக்குரியது, சபை பரலோக ராஜ்யத்துக்குரியது. இந்த ராஜ்யத்தை போக்கஸ் பண்ணி இதன்படி நடக்கும்படியாக தேவ ஆவியானவர் உங்களை நடத்துகிறார். லவோதிக்கேயா சபையே, நீ சீக்கிரம் மனம் திரும்பு. ஆண்டவர் சீக்கிரம் வரப்போகிறார். பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவர் குமாரன் இயேசு சீக்கிரம் வானங்களை விட்டு இறங்கி வரப்போகிறார். அவர் போகும் பொழுது நாம் வெறுமையாய் போகக்கூடாது. தேவனுடைய ராஜ்யத்துக்காக தேவனிடத்திலே ஆத்துமாக்களை சம்பாதித்தவர்களாய், சபையில அநேக காரியங்களை செய்தவர்களாக, ஊழியத்தை தாங்கினவர்களாக, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டினவர்களாய் அங்கே போய் நிற்கும் பொழுது அந்த பரலோகம் மிகுந்த சந்தோஷப்படும். அந்த பரலோகத்தில் ஆண்டவர் இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். இந்த பரலோக ராஜ்யத்தை நீங்க நினைச்சீங்கன்னா உலகத்துல நீங்க பலவீனமாக மாட்டீங்க.